கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். உதாரணத்திற்கு, ஒரு அருமையான தகப்பனுக்கு ஒரு அன்புள்ள மகன் இருந்தான். அவனை நல்வழியிலே தகப்பன் வளர்த்தார். அந்த மகன் பெரியவனாகி ஒரு நல்ல வேலையில் அமர்ந்தான். அவனுடைய தகப்பனார் உண்மையும் நேர்மையும் உள்ளவர். அந்த மகன் நல்லபடியாக தன் வேலையை செய்து கொண்டிருந்த போது திடீரென்று கோடிக்கணக்கில் பணத்தை கையாடியது தெரிய வந்தது. அவன் சிறையில் அடைக்கப்பட்டு அவனது காரியங்கள் நீதிமன்றத்தில் வந்தபோது அவன் எதையும் சட்டை பண்ணாதவனாக அமைதியாக இருந்தான். கடைசியில் நீதிபதி தன் தீர்ப்பை கூறும் தருணம் வந்தது. அவன் எழுந்து நிற்கும் போதுதான் கவனித்தான் அவனது தகப்பனாரும் அங்கே எழுந்து நிற்பதை. எப்பொழுதும் தலை நிமிர்ந்து நிற்கும் தன் தகப்பனின் முகம் வாடி போய் சோகத்தோடு குனிந்த தலையோடு தன் மகன் இப்படிப்பட்டவனாய் மாறுவதற்கு தான் தான் காரணமோ என்று கலங்கியபடி நின்றிருப்பதைக் கண்ட அவன் இருதயம் உடைந்தது. நேர்மையான தன் தகப்பனுக்கு இப்படி துரோகம் செய்து விட்டோமே என்று அப்பொழுதுதான் அவன் உணர்ந்து கதற ஆரம்பித்தான். நம் பிள்ளைகள் பெரியவர்களாகும்போது எப்படி இருப்பார்கள் என்பதை நாம் அவருடைய சிறு வயதிலேயே தீர்மானிக்க முடியாது. நல்ல பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகளும் வழி தப்பி நடப்பது உண்டு. விசுவாச குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகளும் வழி தவறி போவதும் உண்டு. ஏன் பிள்ளைகள் தவறுகிறார்கள் என்பதற்கு அநேக காரணங்கள் இருந்தாலும் ஒரு சிலவற்றை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, பெற்றோர்களின் தேவ பயமற்ற வாழ்க்கையை பெற்றோருக்கு பயப்படாத ஒரு சந்ததியை உருவாக்கும். கர்த்தருடைய வழியில் நடந்து அவரை கனப்படுத்த கனமில்லாத பெற்றோர்களின் பிள்ளைகள் சீர்கெட்டு போக பெற்றோரை வழிவகுக்கின்றனர். இரண்டாவது, சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை ஆடம்பரமான சூழ்நிலைகளில் வளர்க்கும் பெற்றோர்களால் பிள்ளைகள் சீர்கெட்டு போகிறார்கள். மூன்றாவது, பிள்ளைகளின் தேவைகளுக்கு அதிகமாக பாக்கெட் மணி வாரி வழங்கும் பெற்றோர்களால் பிள்ளைகள் ஒழுங்கு தவறிய வாழ்க்கை முறையில் பழகிவிடுகிறார்கள். நான்காவது, ஸ்கூலிலிருந்தும் காலேஜிலிருந்து வீடு திரும்ப காலதாமதமாகும் போது அதனுடைய காரணங்களை விசாரிக்காமல் போவதும், பிள்ளைகள் சொல்லும் காரணங்கள் சரிதானா என்று சோதிக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்வதும் பிள்ளைகள் வழி தவறி போவதற்கான காரணங்களாக மாறிவிடும். ஐந்தாவது, பிள்ளைகளுக்கு முன்னிலையில் சண்டையிடும் பெற்றோர்களாலும், பிள்ளைகளுக்கு முன்னால் உண்மையும் நேர்மையுமான வாழ்க்கை வாழ தவறும் பெற்றோர்களாலும், தேவ பயமின்றி வாழும் பெற்றோர்களாலும் பிள்ளைகள் தவறான குணங்களுடையவர்களாக மாறி போகவும் நேரிடும். ஆறாவது, பிள்ளைகளின் கல்விக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை கர்த்தருடைய வழியில் வளர்க்க பிரயாசப்படாத பெற்றோர்களால் பிள்ளைகள் சீர்கெட்டு போக வாய்ப்புகள் அதிகம். ஏழாவது, டிவி, இன்டர்நெட், மொபைல் போன்கள், நண்பர்கள் விஷயத்தில் கட்டுப்பாடுகளையும் கண்காணிப்புகளையும் வரைமுறைகளையும் விதிக்காமல் விட்டுவிடுகிற பெற்றோர்களால் பிள்ளைகள் கட்டுப்பாடில்லாத வாழ்க்கையால் கரைபடுவார்கள்.
எட்டாவது, பிள்ளைகளை அன்பாக நடத்தாமல், அன்பாக பேசாமலும், பிள்ளைகளோடு சகஜமாக பழகாமலும், அதிகார தோரணையோடு ஹிட்லர் தனமாக பிள்ளைகளை நடத்தும் பெற்றோர்களால் பிள்ளைகள் வித்தியாசமான முறையில் வழி தவறி போக வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. அப்படி தேவன் நமக்கு சுதந்திரமாக கொடுத்த பிள்ளைகளை கர்த்தருக்கு பயந்த பெற்றோருக்கு கீழ்ப்படியும் பிள்ளைகளாக வளர்ப்போமாக. கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று ஏசாயா சொன்னது போல எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் சபைக்கும் சமுதாயத்திற்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாக மாற்றும். குடும்பமாய் நாங்கள் உமக்கென்று வாழ கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.